முடியாததை முடியும் என்று சொல்ல வந்தாரே, உனக்குள்ளே பல சாதனை செய்ய வந்தாரே. முடியாததை முடியும் என்று சொல்ல வந்தாரே, உனக்குள்ளே பல சாதனை செய்ய வந்தாரே. அந்த உத்தம புத்திரனை நீ பாடி கொண்டாடு, நம்ம சத்தியம் பிறந்ததை நீ ஆடி கொண்டாடு. நம்ம உத்தம புத்திரனை நீ பாடி கொண்டாடு, நம்ம சத்தியம் பிறந்ததை நீ ஆடி கொண்டாடு. முடியாததை முடியும் என்று சொல்ல வந்தாரே, உனக்குள்ளே பல சாதனை செய்ய வந்தாரே. முடியாததை முடியும் என்று சொல்ல வந்தாரே, உனக்குள்ளே பல சாதனை செய்ய வந்தாரே. உன்னை குறித்ததை தர வந்த இயேசு வாழ்கவே, மானிடத்தில் உயிர் தந்த இயேசு வாழ்கவே. உன்னை குறித்ததை தர வந்த இயேசு வாழ்கவே, மானிடத்தில் உயிர் தந்த இயேசு வாழ்கவே. அந்த உத்தம புத்திரனை நீ பாடி கொண்டாடு, நம்ம சத்தியம் பிறந்ததை நீ ஆடி கொண்டாடு. அந்த உத்தம புத்திரனை நீ பாடி கொண்டாடு, நம்ம சத்தியம் பிறந்ததை நீ ஆடி கொண்டாடு. முடியாததை முடியும் என்று சொல்ல வந்தாரே, உனக்குள்ளே பல சாதனை செய்ய வந்தாரே. முடியாததை முடியும் என்று சொல்ல வந்தாரே, உனக்குள்ளே பல சாதனை செய்ய வந்தாரே. மனமகிழ்ச்சியை தர வந்த இயேசு வாழ்கவே, ஆறுதலை தர வந்த இயேசு வாழ்கவே. மனமகிழ்ச்சியை தர வந்த இயேசு வாழ்கவே, ஆறுதலை தர வந்த இயேசு வாழ்கவே. அந்த உத்தம புத்திரனை நீ பாடி கொண்டாடு, நம்ம சத்தியம் பிறந்ததை நீ ஆடி கொண்டாடு. நம்ம உத்தம புத்திரனை நீ பாடி கொண்டாடு, சத்தியம் பிறந்ததை நீ ஆடி கொண்டாடு. முடியாததை முடியும் என்று சொல்ல வந்தாரே, உனக்குள்ளே பல சாதனை செய்ய வந்தாரே. முடியாததை முடியும் என்று சொல்ல வந்தாரே, உனக்குள்ளே பல சாதனை செய்ய வந்தாரே.